This time, attorney at law enrollment will be totally.
இனிமேல் சட்டத்துறையில் அனைத்து ஆட்சேர்ப்புகளும் கடதாசி இல்லாமல் செய்யப்படும். நாங்கள் முற்றிலும் கடதாசியற்ற செயல்முறையை நோக்கி நகர்கின்றோம். டிஜிட்டல் கையொப்பங்களையும் அறிமுகப்படுத்தியுள்ளோம். அதற்கான பதிவு இப்போது நிறைவடைந்துள்ளது. எதிர்காலத்தில் அவர்கள் மேற்கொள்ளும் செயற்பாடுகளுக்கு டிஜிட்டல் கையொப்பங்களை பயன்படுத்தலாம். அதன் மூலம் நாங்கள் கடதாசியற்ற செயல்முறையில் நுழைகின்றோம். சட்டக் கல்லூரி எடுத்துக்கொண்டால் எங்கள் வலைத்தளம் மூலம் அனைத்தையும் தெரிவிக்க முடியும். ஐந்து ஜனாதிபதி சட்டத்தரணிகள் நவம்பரில் பதவியேற்க உள்ளனர். இந்த டிஜிட்டல் கையொப்ப முறை அவர்களுக்கும் அறிமுகப்படுத்தப்படும். மாகாண மட்டத்தில் சட்டத்தரணிகளுக்கு இதை அறிமுகப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். சுமார் ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த முறைக்கு நாங்கள் மாற முடியும். களுத்துறை, யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி உள்ளிட்ட எங்கிருந்தும் இதனை அணுகலாம் மற்றும் டிஜிட்டல் கையொப்பங்களையும் பயன்படுத்தலாம். இதற்கு மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் அல்லது நான்காயிரம் ரூபாய் கட்டணம் அறவிடப்படுகின்றது. மேலும் அதனை புதுப்பிக்க சுமார் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். பின்னர் நீங்கள் இந்த தொகையை செலுத்தி டிஜிட்டல் கையொப்பத்தை பெறலாம். இது ஒரு வழக்கில் உங்கள் கையொப்பமாக இருக்கும். இது நீதித்துறை அமைப்பால் உங்களுக்கு வழங்கப்படும் ஒரு புதிய மாற்றமாகும்.
This is what the digital transformation that the court system is going to give you.